ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பர் எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சீனு போய் வந்து கையெழுத்து போடுறாங்க வீட்டை வந்து அடமானம் வைக்கிறதுக்காக, அந்த பத்திரம் 50 லட்ச ரூபா காசு வாங்குறதுக்காக. அதை பார்த்துட்டு சரிடா நீ வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா உனக்காக வந்து நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் சரி அவங்க அம்மாவும் சேர்த்து கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. ஆனால் பத்திரத்தை எல்லாமே நல்லபடியாக படித்து முடிச்சுட்டு எல்லாம் சரியாக இருக்குன்னு சீனு நம்பிக்கையோடு வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் சீனு வந்து இப்படி கொஞ்சம் தூரம் நவுந்து போன சமயத்தில் இந்த பக்கம் அதிரடியாக வந்து புவனேஸ்வரியோட அண்ணன் வந்து பசுபதி வந்து பத்திரத்தை மாற்றி வச்சிடுறாங்க. வச்சோடனே இவங்க எல்லாரும் கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறமா சந்தோஷமாக காசை வாங்கிட்டு கிளம்பிடுறாங்கன்னே சொல்லலாம் சீனு. அந்த சமயத்தில் தான் இங்கே புவனேஸ்வரி வந்து இந்த பத்திரம் வந்து வீட்டை விட்டு அவனை விரட்டுறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. எத்தனை நாளாக வந்து என் வீட்டையும் சரி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கான். இன்றைக்கி அவன் குடும்பத்தையே வந்து இந்த சீனுவோட முட்டாள்தனத்தினால வந்து ஜெயிச்சிட்டோம். நல்ல வேளை இந்த விஷயத்தில் வந்து மாயா தலையிடலை. மாயா மட்டும் தலையிட்டு இருந்தால் நிச்சயமாக நம்ம வந்து ஜெயிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பஞ்சாயத்தை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பஞ்சாயத்தை கூப்பிட்றாங்க. பஞ்சாயத்தை கூப்பிட்டுனோடனே வந்து ரகுராம் வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே என்ன விசாரணை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி அதான் ஏற்கனவே உங்கள் வீட்டில் வந்து சொல்லிட்டு தானே வந்தோம், அப்புறம் என்ன சேரில் வந்து உட்காந்தோன்னே என்ன விசாரணை அப்படின்னு வந்து கேட்டால் என்ன அர்த்தம்? அதான் தெரியும்ல, சீனு தான் வந்து பத்திரத்தை வந்து எழுதி கொடுத்துருக்கான், உங்கள் வீட்டை 50 லட்ச ரூபா காசு வாங்கியிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி சீனுவை பார்த்து கேட்குறாங்க, ஏன்ப்பா காசையும் வாங்கிட்டு எங்ககிட்ட வந்து இப்படி பேசினா இது நியாயமா அப்படின்னு. நான் வாங்கினது என்னமோ உண்மைதான், ஆனால் நான் வந்து எழுதி கொடுத்தப்போ வந்து இந்த பத்திரத்தில் இந்த மாதிரிலாம் வீட்டெல்லாம் வந்து நான் கொடுக்கவே இல்லையே, நீங்கள் பத்திரத்தை மாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு சும்மா வந்து சின்ன பிள்ளைத்தனமாக பேசக்கூடாது, நீயும் சரி உன் அம்மா உன் மாமா எல்லோரும் சேர்ந்து தானே வந்து கையெழுத்து போட்டீங்க, அப்படி இருக்கிறப்ப வந்து நீ மாட்டுக்கும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் என்ன சரியாக வருமா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் இப்போ உங்களுக்கு என்ன அந்த வீடு தானே வேணும், தாராளமாக எடுத்துக்க புவனேஸ்வரி, எனக்கு அது தேவையில்லை, நான் தப்பு செய்யலைனாலும் என் குடும்ப சார்பாக வந்து எல்லாருமே வந்து என் தம்பியும் சரி என் மாப்பிள்ளை எல்லாருமே வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப என் தங்கச்சியிலேருந்து எல்லோரும் போட்டு கையெழுத்து கொடுத்துருந்தனால அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிட்டு நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு வந்து வீட்டை விட்டு போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ரகுராம் வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அப்படி நடந்து போயிட்டுருக்க சமயத்தில் தான் இந்த பக்கம் புவனேஸ்வரி கரெக்டாக வராங்க. வந்து மாயாவை பார்த்துட்டு பேசுகிறாங்க. கையை தூக்கி சொடக்கு போட்டுட்டு பேசுகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் சொன்னேன்ல இதுதான் ஆரம்பம், உன்னை மொத்த குடும்பத்தையும் வந்து நடுத்தருவுக்கு நிப்பாட்டிட்டேன் பார்த்தியா, நீ வந்து என்கிட்ட சவால் விட்டு தோற்றுருவேன்னு நினச்சிக்கிட்டு இருந்த, ஒவ்வொருத்தரையும் சொல்லி சொல்லி வந்து என்னை ஜெயிச்ச பற்றியா, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு தான் இப்போ வந்து உன் வீட்டை வந்து நான் கைப்பற்றிட்டேன். இனி வந்து உங்கள் வீட்டில் வந்து உன்னால் ஒரு நிமிஷம் கூட ஆகுன்னா வந்து என் குடும்பம் என் வீடு உன்னால் நெருங்க முடியாதுன்னு ரகுராம் சொல்லிட்டு இருந்தானே, எங்கே போயிட்டான் அவன் பெரியப்பா, என்ன என்கிட்ட தோற்று போய் பயந்து ஓடி போயிட்டான் பார்த்தியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் புவனேஸ்வரி சும்மா நிறுத்துறியா, இது ஒன்றும் முடிவு கிடையாது, நீ ஏதோ வந்து சீனுவை வந்து ஏமாற்றிட்ட கையெழுத்து போட சொல்லிட்டேன்னா அதனால் வந்து நீ வாங்கிடுவியா, எப்படி நீ வந்து எங்களை வீட்டை விட்டு அனுப்புகிறேங்கிறத நான் பார்த்துடுறேன், நான் இருக்கிற வரைக்கும் யாரையுமே அந்த வீட்டையும் சரி நெருங்க முடியாது, அந்த வீட்டை எங்ககிட்டேருந்து உன்னால் பறிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து பேசிட்டு போகிறாங்க. இங்கே பாரு, முதல்ல உன் புருஷன் வந்து புத்திசாலித்தனமாக இருந்திருக்கணும், அதை விட்டுவிட்டு யாரோ காசு கொடுக்குறாங்கன்னு சொன்னானோ உன் மேலே உள்ள கோவத்தில் கண்மூடித்தனமாக வந்து ஏமாந்துட்டான். அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் பொறுப்பாக முடியுமா, நாங்கள் காசு கொடுத்து தானே வாங்கியிருக்கோம், 6 மாதத்தில் தரேன்னு தானே வந்து சீனு வந்து கடன் கேட்டிருந்தா தான் சொல்லியிருந்தான், இப்போ பத்திரத்தில் மாற்றி எழுதியிருக்கே இது நியாயமா அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாரு, என் கூட மோதுறப்ப எது சரி எது தப்புன்னெலாம் எனக்கு தேவை கிடையாது, நான் வந்து ரகுராமை ஜெயிக்கணும், என் வாழ்க்கையில் இத்தனை வருஷம் நான் கஷ்டப்பட்டதை வந்து இந்த ஜானகிக்கும் ரகுராமுக்கும் திருப்பி உன் மொத்த குடும்பத்துக்கும் திருப்பி கொடுக்காம விட மாட்டேன், உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மாயா போய் சீனு கிட்ட வந்து பேசுகிறாங்க. சீனு, நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன் பத்திரத்தை படித்து பார்த்துரு, பிரச்சனை இருக்கும் இருக்கும் இருக்கும், யாராவது ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் நம்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மாயா நான் வந்து கரெக்டாக தான் வந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்து படித்தேன், ஆனால் இப்படி ஒரு சூழ்ச்சி இருக்கும்னு என்னால் வந்து யூகிக்க முடியாமல் போயிடுச்சு, நாங்கள் வந்து கையெழுத்து போடுற நேரத்தில் மாற்றிருக்காங்க, அப்போ எங்களால் வந்து தெரியல, மொதல் வேலையாக பத்திரத்தை படித்தா கையெழுத்து போடணும், அதை விட்டுட்டு நீ வந்து அதை கையெழுத்து போடாமல் எப்படி நீ நவுந்து போய் அதுக்கப்புறமா கையெழுத்து போட்டியா அப்படின்றப்ப ஆமாம் அப்படின்னாங்க. என்னாச்சின்னு இப்படி பண்ணிட்ட, சரி விடு, இதுக்கு வந்து நான் ஏதாவது ஒரு வழி பண்ண முடியுதான்னு ஏதாவது பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து யோசிக்கிறாங்க. சரி ரகுராம் தானே வந்து விசாரிக்கக்கூடாது இந்த விஷயத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப பொதுவான ஒரு பெரிய தலைவரை வந்து வர சொல்லுவோம், அப்படி வந்தால் அவர் விசாரித்தா இதில் வந்து எல்லாமே நியாயம் தர்மம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு சொன்னப்போ ரகுராம் கிட்ட வந்து மாயா பேசி இன்னொரு பெரிய ஊர் தலைவரை வந்து வர வைக்கிறாங்க தாத்தாவை. அதோட முடியுது.